சின்ன பொண்ணு எவ்வளோ நேரம் ஆயிட்டு பாத்தியா? நான் இவியல்கிட்ட சொல்லாம வந்தேனா இன்னைக்கு வீட்டில் போய் சண்டை தான்.
நான் மட்டும் என்ன சொல்லிட்டா வந்தேன் பாரு, எனக்கு முன்னாடியே கீர்த்தி போயாச்சா. இனி இவர் வந்த உடனே கேட்பாரு, என்ன அந்த பிள்ளை வந்தாச்சு, நீ அவளை யாரு கூட அனுப்பிச்சு வச்ச, நீ உன் நீ உனக்கு என்ன இவ்வளோ நேரம் அப்படி இப்படின்ட்டு கேட்க போறாரு. எதுக்கும் இன்னைக்கு வீட்டில் போய் அடிதான்.
ஏ சின்ன பொண்ணு, ஏதோ சத்தம் கேட்க, என்ன சத்தம்?
எனக்கும் அதான் தெரியல உமா, இது ஒரு மாதிரி சத்தம் கேக்கு, வா நம்ம டக்குன்னு போயிடுவோம்.
சட்டுன்னு போட்டி பின்னாடி யாரோ வர மாதிரிலாம் இருக்கு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சீக்கிரம் போ சின்ன பொண்ணு, அது பின்னாடியே வருது.
ஏன் உமா பின்னாடி என்னட்டி வருது?
தெரியலட்டி சின்ன பொண்ணு, ஏதோ ஒரு கருப்பு உருவம் பின்னாடியே வந்துட்டே இருக்கு அப்போத்துலேருந்து.
எது கருப்பு உருவமா?
ஆமா, ஆனா இப்ப காணுமே.
ஏ லூசு உமா, கீழே இறங்கிட்டி பைத்தேரி. பின்னாடி வந்தது நான் ஏன் பூனையா ஏதாச்சும் இருக்கும், அதை பார்த்து பயந்துட்டு கருப்பு உருவம் வெள்ளை உருவம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒழுங்கா உள்ள போ, நானும் வீட்டுக்கு போறேன்.
சின்ன பொண்ணு, என்ன உள்ள கொண்டு போய் விட்டுட்டு போறியா?
சரி, நான் உன்னை உள்ள கொண்டு விட்டுட்டு போறேன். அதே மாதிரி நீயும் என்ன எங்க வீட்டில் கொண்டு விட்டுட்டு வரியா?
சின்ன பொண்ணு, இது என்ன திட்டுவாவல?
ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னும் எட்டு நாள் இருக்குது திருவிழா. எட்டு நாளைக்கு எவ்வளோ திட்டு அடியெல்லாம் வாங்க போகிறேன்னு தெரியுமா? அதனால இதுவே ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம ஒன்றும் தனியாக போகல, நம்ம ராணி அக்கா லட்சுமி அக்கா எல்லாரும் கூட சேர்ந்து தானே போனோம். அதனால பிரச்சனை கிடையாது. சரி, அப்போ நான் வீட்டுக்கு போட்டா?
ஆ சரி சின்ன பொண்ணு. ஐயோ, நமக்கு வேற உள்ள போறதுக்கு பயமா இருக்கே. சரி போவோம். தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. சரி, கொஞ்ச நேரம் யூடியூப்ல ஏதாச்சும் வீடியோ பார்த்துட்டு அப்படியே தூங்கலாம். இந்நேரத்தில் யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க? ஐயோ, இவங்க தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்களா? என்ன இந்நேரத்தில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க? நம்ம ஆன்லைனில் இருக்கிறத பார்த்துட்டு தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ம், ரிப்ளை பண்ணணுமா வேண்டாமா? சரி, சும்மா தானே இருக்கோம், அனுப்பி விடுவோம். என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்க? தூங்கிட்டீங்களா? <laughs> நான் இன்னும் தூங்கலை, நீங்கள் இன்னும் தூங்கலையா?
நான் இன்னும் தூங்கல.
ஏதோ அனுப்பிச்சிருக்காங்க. ஏன் இன்னும் தூங்கலை, இவ்வளோ நேரம் ஆச்சு?
<laughs> தெரியல, எனக்கு தூக்கம் வரலையா?
எனக்கும் தூக்கம் வரல, ஏன்னு தெரியல.
ம் சரி, அப்புறம் இந்த அப்புறம் அப்புறம்ன்ற வார்த்தையை சொல்றதை மட்டும் இந்த பொண்ணுங்க விடவே மாட்டாளுவோ.
<laughs> அப்புறம் சொல்லுங்க மேடமா? என்ன மேடம்னெல்லாம் கூப்பிடுறாங்க? சரி, நம்மளும் சொல்லுங்க சார்னு அனுப்புவோம்.
நீங்க சொல்லுங்க சார். ம் பரவாயில்ல, நான் மேடம்னு சொன்னா இவங்க நம்மள சாருன்னு சொல்லுவாங்க.
நாளைக்கு என்ன பிளானா?
ஒண்ணுமில்ல, சும்மா தான் இருக்கணுமா? ம் திருவிழாக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியது.
வெளியே எதுவும் போகலையா? நம்ம எங்கே போக போகிறோம்? வந்த நாளிலேருந்தே நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். நேற்றுக்கு ஒரு நாள் தான் வெளியே போனோம். இனிமேலும் வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறோம்.
இல்லை நீங்களா? ம் நம்ம திருவிழாக்கு வந்துட்டு வெளியே தானே சுத்த போகிறோம். சரி, நாளைக்கு அவகிட்ட கோயிலுக்கு வரையான்னு கேட்டு பார்க்கலாம்.
மார்னிங் கோயிலுக்கு போகணுமா? நீயும் கோயிலுக்கு வரியாவா? ஐயோ, என்ன இவங்க நம்மளை கோயிலுக்கு கூப்பிட்றாங்க? நமக்கு தான் இதெல்லாம் பழக்கமே கிடையாதே.
இல்லை நீங்கள் போங்களா? இவ ஒருத்தி வந்த நாள்லேருந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கா. வெளியே எங்கேயாச்சும் வந்தால் கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தா வரமாட்டா போல இருக்க. சரி.
சும்மா வாங்க, மீட் பண்ணலாமா? ம் என்ன மீட் பண்ணுறானெல்லாம் கூப்பிட்றாவ? சரி, ட்ரை பண்ணுறேன்னு சொல்லுவோம். வேற என்ன செய்யுதுக்கு வரமாட்டேன்னா சொல்ல முடியும்?
சரி ஓகே, நீ போய் தூங்கு, மார்னிங் கோயிலில் பார்க்குறேன்.
ம் சரி ஓகே, போய் நல்லா தூங்குங்க.
ம் ஓகே, சரி குட் நைட்.
நாளைக்கு பார்க்கலாமா? சரி, நாளைக்கு கோயிலுக்கு வரதா இருந்தால் பார்க்கலாம். ம் ஓகே, நான் அனுப்பிட்டு தூங்குவோம். Good night. நானும் குட் நைட். சரி, ஆஃப்லைன் போயிட்டாவ, நாமளும் தூங்குவோம். <laughs> நான்லாம் இப்படி யார்கிட்டயே பேசினதே கிடையாது. ஆனால் இவங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு கோயிலுக்கு போகலாம். அம்மா எல்லாம் போகலாம். அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்த சுடிதாரே போட்டுட்டு போகலாம் நாளைக்கு கோயிலுக்கு. <laughs> எனக்கு எல்லாமே புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கே. இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் யார்கிட்டயும் இப்படி பேசினதே கிடையாது. ஆ, இதுவும் நல்லா தான் இருக்குது. சரி, நம்மளும் படுத்து தூங்குவோம்.
சரி நாமளும் தூங்குவோம். நாளைக்கு காலையில் கோயிலில் மீட் பண்ணலாம். நாளைக்கு அவளை மீட் பண்ண போகும்போது ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போகலாமா? கிஃப்ட் வாங்கி கொடுத்தா வாங்கிப்பாளா இல்லையான்னு தெரியலையே. ஒருவேளை டப்பில் மூஞ்சில் அடிச்சாலா திட்டானே என்ன பண்ணதுக்கு? சரி சின்னதாக ஒரு கிஃப்ட் ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். வாங்குறாளா இல்லையான்னு பார்க்கலாம்.
இவன் என்ன, நான் வந்தது கூட தெரியாம கனவு கண்டுட்டு இருக்கான். ராம், இன்னும் தூங்கலையே மக்களே?
ஏம்மா நீங்க எப்பமா வந்தீங்க? தூங்கலையா இன்னும்?
இல்லை மக்களே, இப்போ தான் எனக்கு அடைக்கலையில வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா, இப்போ தான் நான் தூங்கலான்னு வந்தேன். சரி, நீ தண்ணி எடுத்துகிட்டு வரலையா குடிக்கிறதுக்கு? சரி, உனக்கு ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடி தூங்க போகலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அப்படியாம்மா கொடுங்க.
இல்லைம்மா, நான் அந்த டேபிளில் வச்சுட்டு போகிறேன். நீ படுத்து தூங்குமா, நாளைக்கு காலையில் உனக்கும் கோயிலுக்கெல்லாம் போகணும்ல.
ஆ சரிம்மா, நான் தூங்குறேன், நீங்க வச்சுட்டு போங்க.
ஆ சரி. இந்த பையன் என்ன தூங்காம ஃபோனை நோண்டிட்டு ஒரு மாதிரி சிரிச்சிட்டு உட்காந்துருக்கான். ஆ சரி, ஃபோனில் ஏதாச்சும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கானா இருக்கும். சரி, நம்ம போய் படுப்போம். சரி ராம், லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கு சரியா?
ஆ சரிம்மா.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्ये।
நேரம் நல்லா விடிஞ்சிட்ட. சரி, தூத்துட்டு போய் காஃபியை போடுவோம். ராணி அக்கா நிக்காவ, சும்மா ஒரு பிட்டை போடுவோம், நேத்து எங்க போனீங்க அப்படின்னு சொல்லி. ஓய் ராணி அக்கா, ராணி அக்கா, ஆ என்ன வசந்தி சொல்லு. என்ன ராணிக்கா, நேத்து எல்லாரும் சேர்ந்து எங்கேயோ போனீங்க? ஆமா வசந்தி, பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுக்கணும்னு சொல்லி எங்க அண்ணன் சொன்னாங்களா, அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து கடைக்கு போயிருந்தோம். அப்படியா, சரி சரி. நம்ம அன்னைக்கு ஒரு வாட்டி போய் எடுத்தோம்ல, இன்னுமா துணி எடுத்துட்டு இருக்கீங்க? இது நான் எடுக்கல வசந்தி, எங்க அண்ணன் பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து தரேன்னு சொன்னாவ, அதனால தான் போனோம். அப்படியா, உங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து தான் போனேவளா? இவளும் தானே சேலை எடுக்கிறதுக்கு வந்தா. இவன் நினைச்சிட்டு இருக்க வந்தது நம்ம யாருக்கும் தெரியாதுன்னு. ஏதோ தெரியாத மாதிரியே கேட்டுட்டு இருக்கா பாரு. இல்ல வசந்தி, நாங்க எல்லாரும் சேர்ந்து போனோம். மாதிரி சின்ன பொண்ணு உமாவும் அவங்க வண்டியில வந்தாவ. லட்சுமி வந்து அவங்க பையன் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கார்ல வந்தாவ. ஓ அப்படியா, சரி சரி. நம்ம தான் ஒரு இடம் போறதுக்கு இல்லாம இருக்கோம்க்கா. கையில ஒரு அஞ்சு பைசா கிடையாது. அதனால நான் ஒரே ஒரு சேலை அன்னைக்கு நம்ம எடுத்தோம்ல, அது ஒண்ணுதான் எடுத்தேன் பார்த்துக்கிடுங்க. அப்படியா, சரி வசந்தி, எனக்கு நிறைய வேலை கிடக்கா, நான் போறேன். வாவுமா, இப்பதான் எந்திரிச்சியோ? இல்லக்கா, அப்பதே எந்திரிச்சாச்சு. ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு மாதிரி இப்ப வெளியே முத்தெல்லாம் தூத்து போடலாம்னு சொல்லி வந்தேன். அப்படியா, சரி சரி. ஏக்கா, இந்த வசந்தி அக்கால பாத்தியா எப்படி பேசுதான்னு? நேத்திக்கு அவளும் தானே அங்கே வந்தா. ஏழாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்திருக்காக்கா அவ. ஏ அம்மா, ஏழாயிரம் ரூபாய்க்கே சேலை வாங்கினா? இப்ப கையில காசே இல்ல, நான் ஒரே ஒரு சேலை தான் வாங்கினேன், அதுவும் அன்னைக்கு வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஆமாக்கா, நேத்து கடையில வந்திருந்தாளா, நான் காமிச்சு தந்தோம்ல உங்களுக்கு. ஆமா உமா, நான் பார்த்தேன். ஆனா இவ ஏழாயிரம் ரூபாய்க்கு சேலை வாங்கினான்னு தெரியாது பாத்துக்க. என்கிட்ட இருந்து போன வாரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினா. என்கிட்ட காசே இல்லக்கா, வீட்டில் திரு திருவிழா வந்தாச்சு, எதுவுமே வாங்குறதுக்கு பைசா இல்லை, என்ன பிள்ளை பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் எடுக்கணும், அஞ்சு பைசா இல்லக்கா அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனா பாத்துக்க. ஆமாக்கா, அதுதான் இவ பேசிட்டு நின்னது பார்த்தாலே எனக்கு நல்ல குவாம் வந்துட்டு. என்கிட்டே ரெண்டாயிரம், சின்ன பொண்ணுகிட்ட ரெண்டாயிரம், இனி யார்கிட்ட எல்லாம் வாங்கியிருக்கான்னு தெரியல. அவளுக்கு சேலை எடுக்கிறதுக்கு மட்டும் நல்லா காசு உண்டு பார்த்துடுங்க. ஆமா, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தால நானும் ஏதோ தெரியாத மாதிரியே தான் கேட்டுட்டு இருந்தேன். இவன் இவ்வளோ காசு கொடுத்து சேலை வாங்கியிருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. ஆமாக்கா, வாயை திறந்து அவ்வளவு போய் வெறும் விளங்காதவ. ஆ நமக்கு எதுக்கு உமா, என் காசை நாளைக்கு நான் அவள்கிட்ட கேட்கணும். என் கையிலையும் காசு இல்லை, வீட்டில் எல்லாரும் வந்திருக்காவல்ல, இன்னும் திருவிழாலாம் முடிச்சு அவங்களுக்கு நல்லா கோழி விருந்து சாப்பாடு வைக்கணும்னா நல்லா காசு வேணும். அதுக்கு முன்னாடி இவள்கிட்ட பைசாவை வாங்கணும் திருப்பி. ஆமாக்கா, இன்னைக்கு சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன்னா போய் அவ அவ கையில இருக்க காசு பிடிங்கிட்டு வரணும்க்கா. நமக்கு தர வேண்டிய காசை தராம அவ ஏழாயிரம் எட்டாயிரம்னு சேலை வாங்கி கட்டிட்டு இருக்கா. அதுவும் நமக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா பாத்துக்க. சரி உமா, நானும் தூத்துட்டு உள்ள போறேன். இன்னும் காலையிலக்குள்ள சாப்பாடெல்லாம் பார்க்கணும்ல. ஆ சரிக்கா.
எல்லா பிள்ளைகளையும் எந்திரிச்சாச்சு. இவன் என்ன நீ உறங்கிட்டு கிடக்கான்னு பாரு. ஏ ஜனனி, ஜனனி எந்த மக்களே, நல்ல லேட் ஆயிட்டு. ஏம்மா போங்கம்மா, நான் உறங்கிட்டு. எட்டி எந்தி அண்ணா பிள்ளைகளெல்லாம் எந்திரிச்சு பல்லு தச்சு காஃபியும் குடிக்கி. என்ன அவ வந்து சுவாணி வந்து குளிக்க போயாச்சு. இப்போ நாங்கெல்லாம் கோயிலுக்கு போவோம். சரி அப்போ நீ உறங்கிட்டு கிடக்கியா? நாங்கெல்லாம் கோயிலுக்கு போக போகிறோம் டி, காலையில் உள்ள பூஜை பார்க்கணும்ல. சரி அப்போ நீ வரலன்னா படுத்துக்கோ, நாங்கள் போய் குளிச்சு ரெடியாகி போயிட்டு வரோம். நீங்கள் போங்கம்மா, நான் கோயிலுக்குலாம் ஒன்றும் வரமாட்டேன். சரி அப்போ நீ என்னவா செய், நாங்கள் போகிறோம். ஐயா எல்லாரும் கோயிலுக்குலாம் போகிறேன்னு சொல்லாவ. ஐயோ இவங்கள்ட்ட வேற நான் கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கேனே. இப்போ அம்மாட்ட போய் நான் மறுபடியும் கோயிலுக்கு வரேன்னு சொன்னால் என்ன நினைப்பாவ? சரி நாமளும் போய் ரெடியாகும். கோயிலுக்கு எந்த ட்ரெஸ் போட்டுட்டு போகலாம்? நான் வாங்கின சுடிதாரே போட்டுட்டு போகலாமா? சரி மெசேஜ் பண்ணி பார்க்கலாம். என்ன ரிப்ளையே காணும். சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? இல்லைனா வேண்டாம், நம்ம நேரா கோயிலுக்கே போவோம். எப்படி அவங்க அங்கே தானே நிற்பாவ, பார்க்கலாம். ஸ்வைங்.
கார்த்திக் இன்னைக்காவது வருவானா இல்லையான்னு தெரியலையே. எனக்கு வேற அவனை பார்க்காம ஒரு மாதிரி இருக்கு. இன்னைக்காச்சும் காலேஜ் போயிட்டு திருப்பி வந்தான்னா நல்லாயிருக்கும்.
<laughs> எப்ப பார்த்தாலும் இந்த செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இங்கே நிற்க வேண்டியது. சுவானி, நான் தான். ஏன் பயந்துட்டியா?
ஆதி, நீ என்ன லூசா? இப்படி சைலண்டாக வந்து பின்னாடி நின்னடா நான் பயப்பட மாட்டேனா?
ஐயோ சாரி சுவானி, நான் வந்து கூப்பிடலாம் தான் வந்தேன், அதுக்குள்ள நீ பயந்துட்ட.
சை, எப்போ பார்த்தாலும் பின்னாடியே சுற்றிட்டு வருவான். நான் இருக்க கடுப்புக்கு இன்னைக்கு திட்டி விட்டுருவேன் பார்த்துக்க இவனை.
சுவானி, நான் ஒரு விஷயம் கேட்க தான் வந்தேன்.
ஆதி, உனக்கு என்ன பிரச்சனை? எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் என்கிட்ட தான் வந்து கேப்பியா? இந்த வீட்டில் வேற யாருமே இல்லையா என்ன?
இல்ல அது வந்து நான்
இங்கே பாரு ஆதி, உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா அந்த வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க என்னை விட்டு. நீ அவங்கள்ட்ட எல்லாம் போய் கேளு. சும்மா என் நிலமை தெரியாம என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்காத, எரிச்சலாக வருது.
சாரிம்மா, நீ ஏதோ டென்ஷன்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி நான் அப்புறம் வரேன், சாரி.
போய் தொலை.
அம்மா.
கார்த்தி வந்துட்டே மக்களே.
ஆமாம்மா, இப்போ தான் வரேன். நேற்று நைட் உள்ள ட்ரெயின்ல வந்துட்டேன்.
காலேஜ்ல ப்ராஜெக்ட் எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சா?
ஆமாம்மா, சப்மிட் பண்ணியாச்சு. தங்கச்சி எங்கம்மா?
அவ காலையில கோயிலுக்கு போகணும்னு சொல்லி குளிச்சிட்டு இருக்காமா.
அப்படியா அக்கா?
அவ அண்ணா அடைக்கல நிக்கா, காலையிலக்குள்ள காப்பியெல்லாம் போட்டுட்டு இருக்கா.
சித்தி, கேரட்டு வெட்டி முடிச்சிட்டீங்களா? சாம்பார்ல போட கேரட்டை வெட்ட கொடுத்தா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல கார்த்தி, நீ எப்போ வந்த? இப்பதான் வந்தியோ?
ஆமாக்கா, நேற்று நைட்டு ட்ரெயின் ஏறிட்டேனா காலையில இங்கே வந்து சேர்ந்துட்டேன். நான் இங்கே தான் வாரேன்.
அப்படியே வா, நின்னுட்டே இருக்கே, இரு நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
சர்ப்ரைஸ்! இவ என்ன இங்க நிக்கா? ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிம்மா இங்க வந்த? என்ன கார்த்தி, நான் உன் கூட வரத அம்மா கிட்ட சொல்லலையா?
ஆமா, எனக்கு அதான் நேரம். இல்ல நான் சொல்லல.
ஆண்டி நான் சர்ப்ரைஸாக வரலான்னு தான் உங்ககிட்ட அவன் சொல்லியிருக்க மாட்டான். ஆ சரிம்மா, சரி உள்ள வா. Okay aunty. Hi சின்ன பொண்ணக்கா.
ஏம்மா நீ யாருமா?
அக்கா, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? இது வந்து எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு பொண்ணு ஸ்ருதி, நான் சொல்லியிருக்கேன்ல அதுதான்.
ஓ, அது இவதானா? ஹலோ ஸ்ருதி, உக்காரு.
ஐயோ சின்ன பண்ணக்கா, இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் ஒன்றும் வேண்டாம். எனக்கு ரொம்ப பசிக்குது. ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு காஃபி கிடைக்குமா?
வந்ததும் ஆரம்பிச்சிட்டா இப்ப வேலையை.
ஆ உக்காரு, எடுத்துட்டு வரேன்.
ஓகே thank you. மக்களே, இவ என்ன உன் கூட வந்திருக்கா?
அம்மா, என்ன தயவு செஞ்சு எதுவும் கேட்காதம்மா, எனக்கே எரிச்சலா வரும் பாத்துக்க.
ஏன் மக்களே என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
நான் காலேஜ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தா இவ பேகும் கையுமா அங்கே வந்து நிக்கா.
நீ காலேஜ் போறது இவளுக்கு எப்படி மக்களே தெரியும்?
எனக்கு எப்படி தெரியும்? என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஃபோனை போட்டு சொல்லியிருப்பாங்க, எல்லாருக்கும் இவ்வளவு தெரியுங்களா?
அதெல்லாம் இருக்கட்டு, இப்போ எதுக்கு அவன் உன் கூட இங்கே வந்திருக்கா?
இம்மா எனக்கு தெரியாதுமா. உங்க வீட்டுக்காரர் இருக்காருல்ல, அவர் தான் எனக்கு ஃபோனை போட்டு ஸ்ருதி அங்கே வருவா, அவளை பிக்கப் பண்ணிக்கோ, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாரு. எனக்கு அப்பவுமே எரிச்சலா ஆயிடுச்சு. இவகிட்ட கேட்டா எங்க அப்பாவும் பிசினஸ் ட்ரிப்புக்கு உங்க அப்பா கூட தான் போயிருக்காங்க, அதனால நான் வீட்டில் தனியா இருக்கேன், என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போன்னு சொல்லி பேக்கையும் தூக்கிட்டு என் கூட வந்தாச்சு.
இப்போ என்ன மக்களே செய்துக்கு இவன் நம்ம கூட இங்கே தான் நிற்க போறாளா?
ஆமா, வேற என்ன செய்யுதுக்கு? நான் நம்ம வீட்டுக்கு போகல, நான் எங்க அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி நான் அவகிட்ட சொன்னேன். அதுக்கு உடனே திருவிழாக்கு தானே போறீங்க, எனக்கு தெரியும், நானும் உங்க கூட வாரேன்னு சொல்லிட்டு பேக்கும் தூக்கிட்டு என் கூட வந்துட்டான். மதி நான் என்ன செய்ய முடியும்? நான் கூட்டிட்டு வந்திருக்கோம்ல, வச்சு நின்னு பாருங்க.
மக்களே எனக்கு தெரியாதுமா, நான்லாம் உங்க அப்பா ஃபோன் பண்ணி சொல்லல நம்ம இங்கே தான் நிற்கும் சொல்லி.
எனக்கும் தெரியாத மாதிரி யார் சொன்னாங்கன்னு சொல்லி ஒருவேளை கீர்த்தி ஃபோன் பண்ணாலும் சொல்லியிருப்பா, நாங்க இங்க நிக்கோம்னு சொல்லி. உடனே அவளே அனுப்பி விட்டாச்சு நம்ம கூட.
இப்போ என்ன மக்களே செய்யுதுக்கு?
என்ன பண்ணதுக்கு? நம்ம வீட்டுக்கெல்லாம் வரும்போது உயிர் வாங்குவாளா, அதே மாதிரி இங்கே உயிர் வாங்குவா. எரிச்சலா வருது எனக்கு. நான் போறேம்மா, நான் நம்ம வீட்டுக்கே போறேன், இங்க நான் நிக்க மாட்டேன்.
மக்களே திருவிழாக்கண்டி வந்துட்டு நம்ம அங்கே போய் நிற்கிறது சரி கிடையாதுல. இரு நான் பார்த்துக்கிட்டேன், சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லேன், அவ பார்த்துக்கிடுவா.
எனக்கு தெரியாதுமா, அவ என்ன வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க கூடாது, மண்ணா திட்டு விட்டுரும் பாத்துடுங்க.
சரிம்மா நீ டென்ஷன் எடுத்துக்காத, நான் பார்த்துக்கிறேன் சரியா? இவளை பார்க்கறதுக்கே பயமெல்லாம் இருக்கு. எப்படி என் பையனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காவ. அந்த பையனை என்ன பாடுபடுத்த போற அளவு தெரியல.